ಿಂದ ದಿಗ ಉಗಾ ತೀನಿ ಮಧುಮಾ ತೆಂದಿ ದಿಗೌ ತೀನಿ ಮಧುಮಾ ಪಲ್ಲರಿಮಳಾಲಸಂತ ವಿಲಾಸಿ ದಿಗೌಗಿ பல்ல பரிமால வாசிாசம் சிந்திதி ಚಲ್ಲಿ ಪೊದರಿಂಗ್ಲ ಮಾಟು ಸಾರಿಕಳೇ ಪಾಡಗ ಚಲ್ಲ ಪೊದರಿಂಗ್ಲ ಮಾಟು ಸಾರಿಕಳೇ ಪಾಡಗ ಹೆಚ್ಚಿಂದಿ ದಿಗೋಗಾದಿ ತಿ ಮಧುಮಾಷ பரிமளால பரிமல வாசந்திலசம் தென் திதி தீயணி மதுமீனியோல் பமரா வைணி கல முரியகா

பல்லவால வாலʺ பரிமலால lleg வாसன் தவிலாசம் தெச்சிந்திதம் உக்காதி தீயனி மதுमாசம் பள்ள வால capitalismிலால வாसன்